ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 128ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். மிக அருமையான வேதவசனம். இங்கு முதல் வார்த்தையில கர்த்தருக்கு பயந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறதா. மெய்யாகவே நாம் கர்த்தருக்கு பயப்படும்போது எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும், யாருக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், என்னென்ன ஆசீர்வாதம் கொடுக்கிறார் என்று 128ஆம் சங்கீதத்தில் மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயப்படும் போது அவர் வழிகளில் நடக்கும்போது அவனுக்கு முதலாவதாக தேவன் ஆசீர்வாதத்தை பாக்கியவானாக மாற்றுகிறார். பாக்கியவான் என்றால் சகலவித ஆசீர்வாதங்களை சகலவித சீரையும் பெற்றவர்கள், ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள் என்று அர்த்தமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சகலவிதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்க வேண்டும். இந்த காரியத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில செய்யும்போது முதலாவதாக அந்த மனிதனை தேவன் ஆசீர்வதிக்கிறார். முதல் ஆசீர்வாதம் என்னவென்றால், உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிற நல்ல வேலையை தேவன் நமக்கு கொடுக்கிற, நல்ல சம்பளத்தை, நல்ல உயர்வை தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயப்படும் போது அவனுக்கு முதலாவதாக நல்ல வேலையும் நல்ல சம்பளத்தையும் தேவன் கொடுத்து அவனை ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவதாக அந்த மனிதனை தேவன் எப்படி ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுக்கு பாக்கியமும் நன்மையும் என்று. நன்மை என்றால் மனைவியை குறிக்கிறது. அந்த பாக்கியம் என்றால் சகலவித ஆசீர்வாதங்களை. அடுத்ததாக ஒரு மனிதனை ஆளாக மாற்றி தேவன் சகல நன்மைகளையும் கொடுத்து அந்த மனிதனுக்கு நல்ல வருமானத்தையும் சுகத்தையும் பலனையும் சகலவித ஆசீர்வாதங்களையும் கொடுத்து நன்மையை கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனைவியை குறிக்கிறது. அடுத்ததாக அந்த மகனை தேவன் எவ்வாறாக ஆசீர்வதிக்கிறார் என்றால் ஒரு குடும்பமாக மாற்றுகிறார். மனைவியை கொடுக்கிறார். அந்த மனைவி எப்படிப்பட்டவளாக தேவன் தேர்ந்தெடுத்து கொடுக்கிறார் என்று பாருங்கள். அவள் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கனி கொடுக்கிற ஒரு மற்றவர்களுக்கு கனி என்பது மிகவும் சுவையான ஒன்று. அதுபோல ஒரு நல்ல துணையை ஆண்டவர் கொடுத்து அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். அடுத்ததாக அது மாத்திரமல்ல, அடுத்ததாக அவர் பிள்ளைகளை கொடுக்கிறார். உன் பிள்ளைகள் ஒலிவ மரக்கன்று. பிள்ளைகள் எப்படிப்பட்ட பிள்ளைகள் என்றால் ஒலிவ மரம் என்று சொல்லப்படும் ஒலிவ மரத்தின் விசேஷமான குணாதிசயம் என்னவென்றால் அது மிகவும் செழிப்பாக இருக்கும். அது மிகவும் வெண்மையான இலைகளை போன்று பச்சை நிற இலைகளை போன்று இருக்கு. அது இரண்டு காரியங்களை எதை குறிக்கிறது என்றால் பரிசுத்தத்தையும் செழிப்பையும் குறிக்கிறது. பரிசுத்தமான பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளையும் தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தேவன் அடுத்ததாக பிள்ளைகளையும் பரிசுத்தமான ஆசீர்வாதமான பிள்ளைகளாக கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, திரும்பவும் தேவனுக்கு பயப்பட வேண்டும் என்று 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். நல்ல சம்பளத்தையும் மனைவியும் பிள்ளைகளையும் திராட்சை கொடியை போல கனி கொடுக்கிற ஒரு மனைவியும் ஒலிவ மரத்தை போல செழுமையான ஆசீர்வாதமான பிள்ளைகளையும் தேவன் கொடுத்து யாரை ஆசீர்வதிப்பார் என்றால் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிற. எந்த ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயப்படுகிறானோ, அவர் வழிகளில் நடக்கிறானோ, அந்த மனிதனை தேவன் இந்த 128ஆம் சங்கீதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற வசனங்களின் பிரகாரம் அந்த குடும்பத்தை தேவன் அருமையான மனைவியும் பிள்ளைகளையும் கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த மனிதனுக்கு அவர் ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்ப. எருசலேம் என்பது பரலோகத்தை குறிக்கிறது, தேவாலயத்தை குறிக்கிறது, நம்முடைய இருதயத்தை குறிக்கிறது. அந்த இருதயத்துல ஆண்டவர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவாக கொடுக்கிறவராக இருக்கிறார். பரலோகத்தில் எப்படி எப்போதும் சந்தோஷமா இருக்கிறார்களோ அந்த குடும்பம் எருசலேமின் வாழ்வை நம்ம மிக மகிழ்ச்சியுள்ள ஒரு குடும்பமாக தேவன் மாற்றி அமைக்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் என்று கடைசி வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளின் பிள்ளைகள் என்றால் ஆயுசு நாளை தேவன் கூட்டி கொடுக்கிறவராக இருக்கிறார். பல சந்ததிகளை நாம் காணும்படியாக ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், நல்ல நீடித்த நாட்களை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, நல்ல சமாதானத்தையும் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட இத்தனை ஆசீர்வாதங்களை ஒரு மனிதனுக்கு தேவன் கொடுத்து, குடும்பமாய் வைத்து, பிள்ளைகளை வைத்து, சமாதானத்தை கொடுத்து, பரலோக வாழ்வை மகிழ்ச்சியை கொடுத்து, இந்த பூமியில ஒரு குடும்பத்தை நேசித்து ஆண்டவர் அந்த மனிதனை ஆசீர்வதிக்கிறார் என்றால் நம்முடைய குடும்பங்களின் மேல் எவ்வளவு அக்கறை உள்ளவராக, கரிசனை உள்ளவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து, ஒரு ஆண்மகன், குடும்ப தலைவர் இப்படியாக நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது, அந்த குடும்பத்தை கர்த்தருடைய பயத்துக்குள் பிள்ளைகளையும் மனைவியையும் நீங்கள் நடத்தும் போது, அவர் வழியில் நடக்கும்போது, 128ஆம் சங்கீதத்தில் உள்ள சகல ஆசீர்வாதங்களை நம்முடைய குடும்பத்திலும் ஆண்டவர் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருப்பார். தொடர்ந்து நாம் கர்த்தருக்கு பயந்து நடப்போம், அவர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் உமக்கு பயந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை எங்கள் குடும்பங்களில் நாங்கள் கொண்டு வர, உம்முடைய வழியில நடக்க, உமக்கு பயப்பட இந்த வார்த்தை நீர் இந்த நாளில் கொடுத்ததற்காக நன்றி. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் நீர் கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். குடும்பங்கள் செழிக்கட்டும், குடும்பத்தில் சமாதானம் உண்டாகட்டும், ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். தொடர்ந்து நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.